அத்தியாயம் ஏழு. வாரத்தின் இரண்டாவது சனிக்கிழமையன்று வங்கி விடுமுறை என்பதால் மெல்ல விழித்த இந்நிலா தன் அருகில் ஆழ்ந்து உறங்கும் கணவனை பார்த்தாள். மாநிறம், ஆண்களில் சற்று அதிகப்படியான வளர்த்தி, அளவான எடையுடன் உள்ள உடல்வாகு, எல்லாவற்றையும் விட அவன் சிரிக்கும் போது சிரிக்கும் கண்களும் முன்னெற்றியில் புரண்டு விழும் முடியும் தீர்க்கமான நாசியும் அவளை மிகவும் கவர்ந்தது. அத்தனையும் விட இந்த ஒரு வாரத்தில் அவனது அக்கறையும் அன்பும் கவனிப்பும் அவளுக்கு மிகவும் பிடித்து போனதில் அவனே அவளது கண்களுக்கு ராஜகுமாரனாக தெரிந்தான். முன்னெற்றியில் மேலே இருந்து வரும் மின்விசிறி காற்றில் சிலம்பிய முடியை கையால் ஒதுக்கியவள் அப்படியே அவன் தலைமுடியை கோதி கொடுக்க, என்ன உன்னோட மார்க் லிஸ்ட்ல நான் தேர்வனா என்று கண்களை மூடியபடியே அவன் கேட்க, கல்லன் நீங்க முழிச்சுதான் இருக்கீங்களா? ஆமா மேடம், நீங்க என்ன ரசிச்சு பார்க்கும்போது உங்களை பாதியிலே தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு கண்ணை மூடி படுத்திருந்தேன். அப்பதானே தெரியும் நீங்க கனவு கண்டு இருப்பீங்களே, அந்த பர்சனாலிட்டி கொஞ்சமாவது இருக்கிற மாதிரி தெரியுதா என்று கேட்க, உண்மையை சொல்லவா பொய் சொல்லவா? உண்மையே சொல்லுங்க மேடம், நான் எதிர்பார்த்ததை விட பர்சனாலிட்டி நீங்க. ஏ போய் இல்ல என்றவளின் முகம் அதுவரை இருந்த குறும்புத்தனம் மறைந்து ஒரு தீவிரத்திற்கு மாறியிருந்தது. ஒவ்வொரு பொண்ணும் எதிர்பார்க்கிறது அன்பும் அனுசரணையுமான கணவனைத்தான். தன்னோட கஷ்டத்தை நாம சொல்லாமலே புரிஞ்சுக்கிற கணவன் வேணும்னு தான் எல்லோரும் ஆசைப்படுவாங்க. அழகு எப்போதும் நிரந்தரம் இல்லை, ஆரோக்கியமா இருந்தா போதும். ஆனா கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டின்னு வரும்போது எங்க இருந்துதான் அந்த ஈகோ வந்து ஒட்டிக்குமோ? மனைவிதான் எதையும் பொறுத்து போகணும், மனைவிதான் விட்டு கொடுக்கணும், மனைவிதான் எல்லா வேலையும் செய்யணும். இருக்கிற காலத்துல உங்களை மாதிரி அனுசரணையான ஆளை நான் பார்த்ததே இல்லை. உண்மையிலேயே நான் மனசார சொல்றேன், I love you. அவள் சொல்லி முடித்த அடுத்த நொடி அவன் அணைப்பில் இருந்தாள். விடுங்க, இதுதான் சாக்குன்னு மறுபடி ஆரம்பிக்காதீங்க. நான் கட்டி மட்டும்தான் பிடிக்கணும்னு நினைச்சேன், நீ தான் மறுபடி ஆரம்பிக்க சொல்ற வேண்டுமென்றே வம்பு வளர்த்தான். அடடா, இவன் ட்ரிக் தெரியாம நாம தான் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமோ. கொஞ்சமும் மூளையே இல்லடி நிலா உனக்கு. பெருசா பேருதான் பேங்க் மேனேஜர், எப்படி ஆப்பு வைக்கிறான் பாரு என்று மைண்ட் வாய்ஸ் கேட்க, இது வேற நேரம் தெரியாம அட இப்ப தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லு என்று அதுகிட்டேயே சரண்டராக, எதுக்கும் இன்னைக்கு காலையில டிஃபன் கட் என்று சொல்லி பாரு என்று அது எடுத்து கொடுக்க, that's good, இப்ப நீ நல்ல பிள்ளை என்று அதற்கு சர்டிபிகேட் வழங்கி இவள் அவனிடம் வாய் திறப்பதற்குள் அவன் அவளை கலைப்பதில் முன்னேறியிருந்தான். இந்த பாருங்க, பார்த்துட்டு தானே இருக்கேன். அவன் மண்டையில் செல்லமாய் தட்டியவள், நான் ஏதோ சொல்லல, இப்படியே நீங்க வம்பு பண்ணினா இன்னைக்கு காலையில டிஃபன் கட், அதை சொல்ல வந்த. ரொம்ப வசதியா போச்சு. ஆனாலும் உன்ன மாதிரி அனுசரணையான பொண்டாட்டி யாருக்கடி கிடைப்பா? நீயே பாருங்கன்னு சொல்லி அப்புறம் சாப்பாடும் கிடைக்காதுன்னு சொல்லி, டே நான் டிஃபன்லாம் செய்ய போக மாட்டேன், உன் கூடவே இருக்கேன், கண்டினியூ பண்ணணும்னு சொல்ற. என் அறிவு கொழுந்தே, இதுக்கப்புறமும் உன்னை விட்டு வைக்க. அவனை பேச விடாமல் அவள் வாயை கையால் பொத்த அவள் கையை எடுத்து விட்டு அவன் வாயால் பொத்தினான். மைண்ட் வாய்ஸ் காணாமல் போனது. ஒரு வழியாய் குளித்து முடித்து கிளம்பி நேரே அவன் அம்மா வீட்டிற்கு வந்தனர். காலையிலேயே அம்மா வீட்டுக்கு போயிடுவோம், அன்னைக்கு முழுவதும் அங்க இருந்துட்டு மறுநாள் காலையில உங்க அம்மா வீட்டுக்கு போவோம் என்று அவன் சொல்லிவிட சந்தோஷமாகவே கிளம்பி விட்டாள். மா, அண்ணா வந்தாச்சு என்று குதித்த வினிதாவை, ஏ ஏண்டி குதிக்கிற, ஏழு கழுத வயசாச்சு, வாங்க அண்ணா வாங்க மதனின்னு மரியாதையா சொல்றதை விட்டுப்புட்டு இன்னும் என்ன சின்ன பிள்ளையாட்டம் என்று அம்மாவிடம், இப்ப ஏம்மா அவளை சத்தம் போடுறீங்க, எனக்கே உங்க ரெண்டு பேரையும் தேடிட்டுது, அப்ப அவளுக்கும் அப்படித்தானே இருக்கும், சின்ன பொண்ணு தானே, அவ சந்தோஷத்தை வெளிப்படையா காட்டிட்டா என்று சொல்ல, அப்படி சொல்லுனே, என்ன இருந்தாலும் என் அண்ணா அண்ணன் தான் என்று வினிதா சொல்ல அந்த பாச பிணைப்பை மகிழ்ச்சியோடு பார்த்து கொண்டு இருந்தாள். மா டிஃபன் என்ன எடுத்து வைங்கம்மா என்று சொல்லிக்கொண்டே அவன் கை கழுவ போக, என்ன இன்னுமா நீ சாப்பிடல? ஆமா நீ பசி தாங்க மாட்டியே, அது எப்படி மணி பதினொன்னு ஆக போகுது, என்ன மதனி ஒன்னும் செய்யலையா என்று கேட்க, அது வந்து வினி இன்னைக்கு லீவு தானே, எனக்கு கொஞ்சம் லேட்டா எழுந்தோம் அதான். லீவுன்னாலும் என்னையெல்லாம் எங்க அம்மா சீக்கிரமே எழுப்பிடுமே, எங்க அண்ணனையும் அப்படித்தான், அண்ணனும் கரெக்டா எழுந்துடுமே என்று மோவாயில் விரலை வைத்து வினி தீவிரமாய் யோசிக்க, டேய் இருக்குடா உனக்கு இன்னைக்கு ராத்திரி கச்சேரி எனும் விதமாய் மனைவி முறைக்க, அது வந்து நேத்து ராத்திரி அது வந்து நேத்து ராத்திரி நான் வீட்டுக்கு படுக்க வர்றப்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சு அதான் என்று நந்து இழுக்க, இல்ல நேத்து நீ சீக்கிரமே வீட்டுக்கு போயிட்டதா செட்ல உள்ள புகழ் சொன்னானே என்று அவள் விடாமல் வழக்கடிக்க, ஏய் வினே இந்த ஆப்பத்தையும் குருமாயும் கொண்டு போய் அண்ணன் கிட்ட கொடு, மதனிக்கு வை, அங்கு என்ன அரட்டை என்று பூரணி கத்திய பிறகே உள்ளே சென்றாள். ஏண்டி ஆளுதான் வளர்ந்திருக்க ஒழிய மூளை வளராதா, அவங்கிட்ட போய் தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு. மருமகள் என்ன நினைப்பாள் என்ற நினைவில் மகளை அதட்ட, மா விடு சின்ன புள்ளதானே என்று நந்து தங்கைக்கு பரிந்து வர, அண்ணனுக்கு தட்டில் ஆப்பத்தை வைத்துவிட்டு மதனி தட்டில் ஆப்பத்தை வைத்தவள் அவள் காதருகில் நெருங்கி, என்ன மதனி அண்ணன் உங்களையே எழுந்திருக்க விடலையா என்று குறும்பாய் கண்ணை சிமிட்ட வெட்கத்துடன் தலைகுனிந்த மனைவியை நந்துவின் விழிகள் ஆசையுடன் வட்டமிட்டது. குருமாவை எடுத்துக்கொண்டு வந்த பூரணி மகளின் மகிழ்ச்சி கலந்த புன்னகையையும் மருமகளின் வெட்க சிவப்பையும் கண்டு மனம் பூரித்தவளாய், ஏ வினி, அவங்கள சாப்பிட விடு என்று சத்தம் போட, அட என்னம்மா, நான் என்னவோ அவங்கள சாப்பிட விடாம பண்ற மாதிரி சொல்றேன், அதான் அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு தானே இருக்காங்க என்று ஜாடையை அவர்கள் பார்வையை சொல்ல, வாலு என்று செல்லமாய் தங்கையை வைத்தவன் எழுந்து கைகளை கழுவச் சென்றான். மா இன்னிலா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் என்று அவன் வெளியே சென்று விட, வினிதா கணக்காரியமாய் மதனியிடம் அவர்கள் தடி குனிந்ததனை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தாள். நீ கொஞ்சம் என் கூட வா என்று நாத்தனாரையும் இழுத்து கொண்டு மாமியாரிடம் வந்தவள், அத்தை உங்க மகனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை மட்டும் எப்படி செய்யறதுன்னு எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா என்று கேட்க, கண்டிப்பா சொல்லித்தரேன் என்று சொல்லவும், வினி உன் லேப்டாப்பை கொடு, நான் அதுல டைப் பண்ணி என்னோட மெயிலுக்கு அனுப்பிடுறேன் என்றவள் அவள் கொண்டு வந்து கொடுத்ததும் பூரணி சொல்ல சொல்ல அதை டைப் பண்ண ஆரம்பித்தாள். அதிலே இரண்டு மணி நேரம் போய்விட, அடடா நேரம் ஆகிட்டதே, சமைக்கணுமே என்றபடி பூரணி எழ, கவலைப்படாதீங்க, நீங்க எங்ககிட்டையும் வினிக்கிட்டையும் என்ன செய்யணும்னு சொல்லுங்க, நாங்க செஞ்சு தரோம், என்ன வினி அப்படிதானே என்று அவளையும் வேலையில் உள்ளே இழுத்து விட, பூரணி உள்ளே சென்றதும், என்ன மதனி நீங்க உங்க மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு என்னையும் சேர்த்து மாட்டி விட்டுட்டீங்க, இது உங்களுக்கே ஓவரா தெரியல? நீ மட்டும் காலையில உங்க அண்ணன் மட்டும் டீல்ல விடுறதுக்கு பதில் என்னையும் இல்ல டீல்ல விட்ட என்று பழிப்பு காட்ட முகத்தை சுணங்கி கொண்டே வந்த நாத்தனாரிடம், இப்ப நீ ஹெல்ப் பண்ணினா ஈவினிங் உனக்கு பிடிச்ச தளபதி படம், அவ்வளவுதான். வேலை ஜெட் வேகத்தில் நடந்தது. சமையல் முடித்த பாத்திரங்களை கழுவி கவுத்திய வினிதா அம்மாவிடம், மா எல்லா வேலையும் முடிஞ்சதா, டிவி பார்க்க போகலாமா என்று கேட்க, ம் முடிஞ்சது நீ போ என்று சொல்லிவிட அவள் டிவி பார்க்க ஓடிவிட்டாள். என்னம்மா சொன்ன, ஒரு வேலையை சொன்னா அழுதுகிட்டே செய்வா, இன்னைக்கு மூச்சு விடாம அத்தனையும் செய்தாளே எப்படி என்று விசாரிக்க, அதுவா அத்தை அத்தை சாயங்காலம் விஜய் படத்துக்கு போகலான்னு சொன்ன அவ்வளோதான் என்று சொல்லி சிரிக்க, பூரணியும் நல்ல பொண்ணுமாணி என்று சிரித்தாள். மதியம் சாப்பிட வந்த நந்துவிடம், என்னங்க ஈவினிங் நம்ம வினிய சினிமாக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்ன, கூட்டிட்டு போலாமா என்று கேட்க, எந்த படத்துக்கு என்று கேட்க அவள் பதில் சொன்னதும், அதுக்கு டிக்கெட் கிடைக்கிறது கஷ்டமாச்சே என்று பதில் சொன்னான். நீங்க சரின்னா நான் ஆன்லைன்ல புக் பண்ணிடுறேன் என்று அவள் சொல்லவும் அவனும் தங்கையின் முகத்தை பார்த்துவிட்டு அதில் தெரிந்த அவளில் சரி என்றான்.